ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் விசேஷமாக தேவனுடைய கரத்தில் தூக்கு நூலா தூக்கு கயிறா? தேவனுடைய கரத்தில் தூக்கு நூலா தூக்கு கயிறா? நீங்க ரொம்ப வித்தியாசமாக இருக்கு இல்லையா அந்த வார்த்தை. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய கரத்துல தூக்கு நூலா தூக்கு கயிறா? தூக்கு நூல் என்றால் உங்களுக்கு நன்றா தெரியும். ஒரு இன்ஜினியருடைய கையில் இருக்கும், ஒரு கொத்தனாருடைய கையில் இருக்கும். அதுதான் மேஷன்னு சொல்லுவாங்க, அல்லது அந்த கொளுத்து வேலை செய்யக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, பில்டிங்கை கட்டடம் கட்டுகிறவர்கள் சொல்லுவாங்க. ஆகவே அந்த தூக்கு நூலை வைத்து தான் அந்த பில்டிங்கை கீழே இருந்து அருமையாக அந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து அந்த அஸ்திபாரத்திலிருந்து மேல் மாடி 10 அடுக்கு ஆனாலும் 20 அடுக்கு ஆனாலும் 50 அடுக்கு மாடி ஆனாலும் அதை கட்டுவதற்கு அந்த தூக்கு நூல் இருந்தா போதுமானது. தூக்கு நூலு, அந்த மட்டுக்கோல் அளவுகோல், அந்த அளவுகோலும் தூக்கு நூலும் இருந்தால் எவ்வளோ பெரிய பில்டிங் ஆனாலும் அது கரெக்டாக சாயாமல், அந்த பக்கம் இந்த பக்கம் சாயாமல், அதை நேர்த்தியாக அழகாக அதை பார்த்து ரசிக்கிற அளவுல அந்த தூக்கு நூலும் அந்த அளவுகோல், மட்டுக்கோல், அந்த அளவுகோல் இது மூலமாகவே அந்த பில்டிங்கை கட்டி முடிச்சிடலாம். அந்த அளவுல அவைகள் சரி பார்க்கும், கரெக்டா இருக்கா இல்லையா, சாஞ்சி இருக்கா, கோணலா இருக்கா, நேரா இருக்கா என்பதை குறித்து அழகாக. ஆகையினாலதான் ஆமோஸ் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம், ஆமோஸ் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை, பின்பு அவர் எனக்கு காண்பித்ததாவது, இதோ தூக்கு நூல் பிரமாணத்தினால் கட்டப்பட்ட ஒரு மதிலின் மேல் நிற்கிறார், அவர் கையில தூக்கு நூல் இருந்தது. தேவனுடைய கையில தூக்கு நூல் இருக்கிறது. ஆகையினாலதான் தேவனுடைய கரத்துல தூக்கு நூலா தூக்கு கயிறா? அந்த தூக்கு நூலை வைத்துதான் சரிபார்த்து அந்த பில்டிங்கை அழகாக நல்ல ஒரு மாடலாக வைப்பார்கள். மட்டுக்கோலு, டேப்பு, தண்ணீர் அளவுகோல், தண்ணீர் உள்ள பைப்பு, அந்த பைப்பை வைப்பாங்க. தூக்கு நூல், மட்டுக்கோல், டேப்பு, தண்ணீர் அளவு, அதாவது தண்ணீர் அளவுகோல் அழகாக இருக்கும். அவைகளெல்லாம் வைத்துதான் ஒரு கட்டிடத்தை கட்ட முடியும், அதை அளவு பார்த்து. எனவே அபாக்குக்கு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல கூட, அவர் நின்று பூமியை அளந்தார். வண்டர்ஃபுல் வார்த்தை அல்ல அந்த வார்த்தை.
அபாக்குக்கு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் வசனம் 6ஆம் வசனத்தை கவனித்து பாருங்க. அவர் நின்று பூமியை அளந்தார். எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. பூமியே அளந்தாராம் பாருங்க. பூமி எவ்வளவு இருக்கும்? ஒரு பில்டிங் அளக்கிறோம், பூமி எப்படி அளக்க முடியும்? பூமி எப்படி அளந்து பார்ப்பது? உலகத்தின் நிலத்தின் பரப்பளவு எவ்வளவு? இந்தியாவின் பரப்பளவு எவ்வளவு? எல்லாம் உலகம் முழுவதுமாக பரப்பளவு எவ்வளவு? உங்களுடைய பட்டணம் அல்லது சென்னையா இருக்கலாம், ஆந்திராவா இருக்கலாம், தமிழ்நாடா இருக்கலாம், கேரளாவா இருக்கலாம், கர்நாடகாவா இருக்கலாம், வட மாநிலங்கள ஒவ்வொரு ஊரா இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றையும் அளவு எவ்வளவுன்னு தெரியுமா? அல்லது உலகத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? நாம் இந்தியாவினுடைய பரப்பளவு 3.287 மில்லியன் கிலோமீட்டர். அப்போ உலகம் எவ்வளவு கிலோமீட்டர்ல இருக்கும்? ட்ரில்லியன் இருக்கும். இது மில்லியனா இருக்கு, அது ட்ரில்லியனா இருக்கும். கோடி கணக்குல இந்தியாவினுடைய பரப்பளவு. தேவன் பூமி மேல நின்று அதை அளந்து பார்த்தார். ஏன்னா பூமியை படைத்தவர் அவர்தானே, வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தவர் அவர்தானே, அவர்தானே தூக்கு நூலை வைத்து அதை அளந்து பார்த்தது. யோபு புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் இல்லையா? அவர் பூமி கஸ்திபாரத்தை போடும் பொழுது நீ எங்க இருந்த யோபு, நான் கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லுன்னு சொல்றாரு இல்லையா? அற்புதமாக வசனம் பாருங்க, அற்புதமா இருக்கு. யோபு புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் முழுவதுமாக ஆண்டவருடைய சிருஷ்டி அற்புதமாக கேள்வி கேட்கிறார். யோபாண்ட சொல்ல இயலாத நிலைமையில நிற்கிறார் அவர். அவர் சொல்லுகிறார் வார்த்தை, அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவாக, அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனை அந்தகாரப்படுத்துகிறவன் இவன் யார்? இப்பொழுது புருஷனை போல இடைக்கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல். நான் பூமி அஸ்திபாரம் படுத்துகிற பொழுது நீ எங்க இருந்தாய்? நீ அறிவாளியானால் அதை அறிவி. அதற்கு அளவு குறித்தவர் யார்? அதன் மேல் நூல் போட்டவர் யார்? இதை நீ அறிந்திருந்தால் சொல்லு. அதன் அஸ்திபாரங்கள் எதின் மேல் போடப்பட்டது? அதன் கோடி கோடி கல்லை வைத்தவர் யார்? எப்படி அற்புதமாக ஆண்டவர் பூமி அஸ்திபாரம் படுத்தினது யார்? சமுத்திரத்துக்கு இம்மட்டும் வா தாழ்பால்களை போட்டது யார்? இம்மட்டும் வா மிஞ்சி வராதே, இவைகளெல்லாம் சிருஷ்டித்தவர், அற்புதமாக செய்தவர் யார்? ஏன்னா நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்வதற்காக ஆண்டவர் அற்புதமா கேள்வி கேட்டு பதில் சொல்லுகிறத நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பூமி அளந்து பார்த்தார்.
அளந்து பார்க்கிறார். ஆகையினாலதான் ஆமோஸ் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, பின்பு அவர் எனக்கு காண்பித்ததாவது இதோ, தூக்கு நூல் பிரமாணத்தினால் கட்டப்பட்ட ஒரு மதில் மேல் நின்றார், அவர் கையில் தூக்கு நூல் இருக்கிறது. அளந்து பார்க்கிறார். பூமி எவ்வளவு இருக்கு, பூமியில் உள்ளவைகள் எவ்வளவு இருக்கு, இந்த பூமியில் இருக்கிற அத்தனையும் அவர் அளந்து பார்த்து இருக்கிறார். அவர் அந்த அளவு தெரியும் அவருக்கு. எனக்கு அருமையானவர்களே, உலகத்தின் மனிதர்களாகிய நாம் யூஸ் பண்ணுகிற ஒவ்வொரு பொருட்களை நீங்கள் பாருங்கள். ஒருவேளை ட்ரெயினா இருக்கலாம், பஸ்ஸுவா இருக்கலாம், பிளைட்டா இருக்கலாம், காரா இருக்கலாம், லாரியா இருக்கலாம், ஸ்கூட்டரா இருக்கலாம், சைக்கிளா இருக்கலாம், நீங்க போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸா இருக்கலாம், நீங்கள் அணிந்து கொள்கிற ஷூ செப்பலா இருக்கலாம். எவ்வளவு அளவு, ஒவ்வொரு அளவு இருக்கிறத பார்க்கிறோம். தாய்மார்கள் சாப்பாடு செய்யும் பொழுது, தாய்மார்கள் அல்ல சகோதரர்கள் கூட செய்கிறார்கள். ஆனா சமையல் செய்கிற ஒவ்வொருவரும் பார்க்கும் பொழுது குழம்பு, அந்த குழம்பானாலும் சாப்பாடானாலும் எவ்வளவு அரிசி அளவு, ஆகாரம் எவ்வளவு, கறி எவ்வளவு, காய்கறி எவ்வளவு, 1 கேஜியா 2 கேஜியா, 100 பேருக்கு சாப்பாடு செய்யும் போது அளவு எவ்வளவு, எத்தனை மூட்டை அரிசி, எவ்வளவு கேஜி மட்டன், இவைகளெல்லாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அளவில்லாமல் ஒன்றும் இல்லை. நம்முடைய வீடு ஆனாலும், ஹால் ஆனாலும், பெட்ரூம் ஆனாலும், கிச்சன் ஆனாலும், பாத்ரூம் ஆனாலும், ஹால் வெளியே வரண்டாவானாலும், வெளிக்குள்ள இருக்கிற அந்த மதில் சுவர் ஆனாலும், ஒவ்வொரு அளவாக எவ்வளோங்க சைட்டு, 30க்கு 40, 40க்கு 80, 80க்கு 100, இப்படி சைட் அளவு, உங்களுடைய நிலத்தினுடைய அளவு, உங்களுடைய வீட்டு அளவு, ஒவ்வொரு அளவுக்குள் ஒவ்வொன்றாக செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா தேவன் கூட உலகத்துல இருக்கிற அனைத்தையும் அளந்திருப்பாரா? நான் கேட்கிறேன் உங்களை, கடல் அளவு எவ்வளவு இருக்கும்? உலகத்துல இருக்கிற மணல் அளவு எவ்வளவு இருக்கும்? வானம் எவ்வளவு இருக்கும்? நட்சத்திரங்கள் எவ்வளவு இருக்கும்? பூமியில இருக்கக்கூடிய மரங்கள் எவ்வளவு இருக்கும்? எல்லாமே கணக்கெடுத்தாலும் ஒரு அளவுல தான் சொல்ல முடியுமே தவிர எல்லாவற்றையும் சொல்ல இயலாது. ஆனா ஆண்டவர் பாருங்க, அற்புதமாக அழகாக அளந்து பார்க்கிறாராம். அவருக்கு தெரியும் அளவு. ஏனென்றால் படைத்தவர் அவர் அல்லவா, சிருஷ்டிகர் அவர் அல்லவா, அறிவை கொடுத்தவர் அவர் அல்லவா. அளவுகோல் வைத்து அளந்து பார்க்கிறார் பூமி. அப்ப பூமி அளக்கிறாருன்னா எவைகளெல்லாம் அளந்து இருப்பாரு? ஏசாயா புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், the book of Isaiah chapter 40 verse 12. தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானங்களை ஜனநளவாய் பிரமித்து பூமியின் மண்ணலை மரக்காலையில அடக்கி பர்வதங்களை தூளா கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்துகிறவர் யார்? கர்த்தருடைய ஆவியை அளவிட்டு அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்து அவருக்கு போதித்தவன் யார்? அழகான ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் அளந்தார். ஆண்டவர் பூமி மேல நின்று பூமியை அளக்கிறாராம். சமுத்திரத்தின் தண்ணி எவ்வளவு நமக்கு தெரியாது, ஆண்டவர் அளந்து இருக்கிறார், அவருக்கு தெரியும். ஆகையினாலதான் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம், அந்த அதிகாரம் முழுவதுமாக 6 நாள் சிருஷ்டிப்பில அந்த சிருஷ்டிப்பு எவ்வளவு அற்புதமாக ஆண்டவர் பூமியை படைத்து தண்ணீர் இருக்கிறதே ஒரு இடமாக சேர கடவுது என்றால் சேர்ந்துட்டு அதுக்கு சமுத்திரம் என்று பேர் வைத்தார். வெட்டாந்தரையை பார்த்தார், அது பூமி என்று பேர் வைத்தார். அற்புதமாக ஆண்டவர் அளந்தார். ஆடு மாடுகளை அளந்து அழகாக சிருஷ்டித்தார். பறவைகளை அளந்து அழகாக சிருஷ்டித்தார். மிருகங்களை சிருஷ்டித்து அவைகளுக்கு அளவு வைத்தார். ஒவ்வொரு மிருகங்களும் காட்டு மிருகமானாலும் நாட்டு மிருகமானாலும் அவைகளெல்லாம் வித்தியாசமா இருக்கிறது. ஊரும் பிராணிகளும் காட்டு பிராணிகளும் வித்தியாசமாக ஆண்டவர் உருவாக்கினார். மனிதன் அற்புதமாக 6 அடிக்கு மேல இல்லை, அதுக்கு மேல 7.5 6 இருந்தாலும் அவர்களெல்லாம் ஒரு கின்னஸ் சாதனத்துல சாதனையாளர்களாக 7 அடி 8 அடி இருக்கிறாங்களப்பா அப்படின்னு சொல்லி அவர்கள் அற்புதமாக கின்னஸ் புஸ்தகத்துல எழுதுகிறார்கள். இன்னும் குள்ளமான மனிதர்கள் 2 அடி 3 அடி 3 அடி அல்லது 2.75 அடி அவர்களை அந்த புத்தகத்தில் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அளந்து ஆண்டவர் எல்லா அளவையும் அளந்து வைத்தே இருக்கிறார். அதோடு கூட கீழே வாசிக்கிறோம். நம்ம என்ன வாசிக்கிறோம் என்றால் அற்புதமா சொல்லப்படுகிறது, ஆண்டவர் எல்லாத்துக்கும் ஒரு அளவு வைத்து இருக்கிறார். Yes or no? Yes. வானம், பூமி, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், தண்ணீர்கள், மணல், மலைகள், கற்கள், குன்றுகள், மரங்கள், கொடிகள், தாவரங்கள், ஆகாரங்கள், மிருகங்கள், பறவைகள், நாட்டில் வாழ்கிற அத்தனையும், காட்டில் இருக்கிறவைகள், நடைகள், நம்முடைய தலைமுடி, மனிதனுடைய நடைகளை கூட எரேமியா 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், மத்தேயு 10:30 வசனத்துல நம்முடைய தலைமுடியை கூட எண்ணி இருக்கிறார். சங்கீதங்களை வாசிக்கிறோம் இல்லையா, 147:7 நட்சத்திரங்களையும் ஆண்டவர் எண்ணி அவைகளுக்கு பேரிட்டு அழைக்கிறார் என்று. உலகத்தின் அளவு எவ்வளவு? எல்லா அளவும் தேவனுடையது. காற்று அளந்திருக்கிறார், கடலை அளந்திருக்கிறார். அவைகள் எல்லாம் சமுத்திரத்தில் வாழ்கிற மீன்கள் எவ்வளவு ஒரு அற்புதமாக, பறவைகள், பூச்சிகள், எவ்வளோ சிறு சிறுவைகள், பெரிய பெரியவைகள், அவைகளெல்லாம் ஒரு அளவை வைத்து இருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, திட்டும்போது, நாய்க்கு ஒரு அளவு தாண்ட வைத்திருக்கிறார் ஆண்டவர், அந்த வாலை அதுக்கு மேல மிஞ்சி போலவே இல்லை அது வாலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் சொல்லுவாங்க, உன் அளவு இவ்வளவுதான்டா, நீ ஏழையா, அதே தாண்டா ஆண்டவர் அளந்து வச்சிருக்கிறாரு, உன் திமிர் அடங்கு நின்று தாண்டா அளந்து வச்சிருக்கிறாரு. அப்படி கெட்ட வார்த்தை திட்டுவதற்காக அதை சொல்லுவாங்க, நாய்க்கு இவ்வளவுதான்டா வாலு அப்படின்னு. எனக்கு அருமையான தேவஜனமே, உலகத்தில் இருக்கிறவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அளந்து வைத்திருக்கிறார் என்பது குறித்து அற்புதமாக நல்ல ஒரு சாட்சியாக அற்புதமாக ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அளந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த அளவு எப்படிப்பட்ட அளவாக ஆண்டவர் கரத்தில் இருக்கிறது, அந்த அளவு எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் அளந்து இருக்கிறார் என்பது குறித்து ஆமோஸ் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமும் 8ஆம் வசனமும் 9ஆம் வசனம் கூட பாருங்க, அற்புதமா இருக்கு அந்த வார்த்தைகள். ஆமோஸ் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் 17ஆம் வசனம் கூட கவனித்து பாருங்க, அற்புதமா இருக்கும். கர்த்தர் என்னை நோக்கி, ஆமோசே நீ வா, என்னத்தை காண்கிறாய் என்றான். தூக்கு நூலை காண்கிறேன் என்றேன். அப்பொழுது ஆண்டவர், இதோ இஸ்ரவேலின் என் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன், இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன். ஏன் ஆண்டவர் அளந்து பார்க்கிறார்? அவர்கள் குறையா இருக்கிறார்கள். அந்த குறை ஆண்டவருக்கு பிடிக்கவில்லை, நிறைவாக வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். 17ஆம் வசனத்துல கூட ஆண்டவர் தன்னுடைய நூல் அளவால் அவர்களை அளந்து பார்க்கிறார். ஆகவே எசேக்கியேல் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 41, 42, 45, 47 இந்த அதிகாரங்களில ஆண்டவர் அற்புதமாக தீர்க்கதரிசி மூலமாக ஆலயத்துக்குள்ள கடந்து செல், கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் அளந்து பார், அது அளவு எவ்வளவு இருக்கு அளந்து பார். ஜனங்களை ஆண்டவர் விட்டு தூர போனதுனால ஆண்டவர் அவர்கள் மேல கோபம் கொண்டவராய் எரிச்சல் கொண்டவராய் அளந்து பார்க்க சொன்னார். இன்றைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில மீகா புஸ்தகம் 2:5 வாசிக்கிறோம், அவர் அளந்து பார்க்கிறார். நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. அன்றைக்கு சாலமோன் கட்டின ஆலயம், the temple of Solomon, சாலமோனுடைய தேவாலயம் உலகத்திலே சிறந்ததாக சரித்திரம் படித்ததாக பெரிய தேவாலயம் எருசலேமில் கட்டப்பட்டது. 1 ராஜாக்கள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்தில் அந்த அளவுகளை நாம் பார்க்கிறோம். 8ஆம் அதிகாரத்துல பிரதிஷ்டை செய்கிறத பார்க்கிறோம். ஆகவே அந்த ஆலயத்தினுடைய பிரகாரம் எவ்வளவு இருக்க வேண்டும், அவ்வளவு அளவு.
மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம், வெளிப்பிரகாரங்களிலே எவ்வளவு இருக்க வேண்டும் அந்த அளவுகள். ஆசரிப்பு கூடாரம் எவ்வளவு அளவு இருக்க வேண்டும். சாலமோன் கட்டின ஆலயம் எவ்வளவு அளவு இருக்க வேண்டும். அது பலிபீடம், அது தண்ணீர் தொட்டி, தூப பீடம், பலி செலுத்துகிற இடம் எவ்வளவு அளவு இருக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் அளவு தந்தார் ஆண்டவர். அளந்துதான் கட்டினார். நினைக்க உலகத்துல அளவு எவ்வளவு காரியங்களை பார்க்கிறோம், அளவு அளந்து பார்க்கிற காரியங்கள். நீங்க சொல்ல போனா சிரிப்பு தான் வரும். துணி, நம்ம போடுற துணியை கூட கேஜி கணக்குல தராங்க இப்ப. அதுக்கு ஏன் போயிட்டீங்க? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட கேஜி கணக்குல தராங்க. நான் வட மாநில ஊழியங்களை போகும்போது அங்கேயும் பார்த்தேன். பார்த்தா இன்றைக்கு பெங்களூர் பட்டணத்துல இங்கேயும் இருக்கு, மூணு மூலைக்கும் என்னென்னோ பிரியாணின்னு பேரு வைத்து சொல்றாங்க. எவ்வளோங்க வேணும்? 100 கிராமா, கால் கேஜியா, அரை கேஜியா, 1 கேஜியா? ஆச்சரியப்பட்டு போயிட்டு சாப்பிட்ற சாப்பாடு கூட செஞ்சு கால் கேஜி, அரை கேஜி, 100 கிராம், 200 கிராம், 300 கிராம் அளந்து கொடுக்குறாங்க. துணி கூட இப்போ கேஜி கணக்குல தான். நீங்க ஒரு மேட்டை கிட்ட வாங்க போனீங்கன்னாக்கா, ஒரு பெட்ஷீட் வாங்க போனீங்கன்னா அதெல்லாம் வந்து கேஜி கணக்கு தான். எல்லாமே காய்கறிகள் இருந்து, பழ வகைகள் இருந்து, ஆகாரங்கள், சிறு தானியங்கள், பெரிய தானியங்கள், நம்ம உடுத்திக் கொள்கிற அத்தனை உடுப்புகளும் கேஜி கணக்குல. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லையா? ஆகவே எனக்கு அருமையானவர்கள், அன்னைக்கு சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை அளந்து கட்டினார். எவ்வளோ எங்கெங்க எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தை, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்று, தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிற என்று, பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமா இருக்கிற என்று நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? கிரியைத்து கொல்லப்பட்டீர்களே. நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். தேவன் நம் பட்சத்துல நிற்கிறார். தேவதூதனோடு அளந்து பார்க்கிறார், நம்மை அளந்து பார்க்கிறார். இன்றைக்கு நம்மை அளந்து பார்க்கிற காரணம் என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனமும், தீத்து புஸ்தகம் Titus, the book of Titus 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும், தீத்து புஸ்தகம் குறையா இருக்கிறவைகளை நீ நிறைவாக்கு.
இதோ உன் பேரிலே ஒரு குறை உண்டு. அது என்ன குறைவு என்றால் அன்பு குறைவு. எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய ஆலயமாகிய நம்மை ஆண்டவர் அளந்து பார்ப்பதற்காக தூக்கு நூலை வைத்துக் கொண்டிருக்கிறார். பரிசுத்தத்தை அளந்து பார்க்கிறார். உன்னுடைய ஜெப வாழ்க்கை அளந்து பார்க்கிறார். உன்னுடைய வேத வாசிப்பை அளந்து பார்க்கிறார். வாழ்க்கையில நீ எப்படி அன்பு குறைவா இருக்கிறாயா? சபைக்கு வருதல் ஆண்டவர் கவனித்து இருக்கிறார். உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய வார்த்தைகள், உன் நடக்கை, சபையில உன்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு, உன் சாட்சி வாழ்க்கை எப்படி இருக்கு, நீ எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய், உன் பேரில் என்ன குறை இருக்கு, எல்லாவற்றையும் ஆண்டவர் டேப் போட்டு அளந்து பார்க்கிறார். அளவு கோலால, தூக்கு நூலால அளந்து பார்க்கிறார். இந்த அளவு குறைந்து போனால், இந்த அளவு ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்த அளவு, பரிசுத்தம் ஆகிறவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், பரவாயில்ல, அவனுக்கு வேண்டிய அளவுகோல் தண்டனை என் கூட வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் அற்புதமா சொல்லுகிறத பார்க்கிறோம். வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் வசனம் 15, 16 வாசிக்கிறோம். அருமையான ஒரு வார்த்தை, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரம் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெது வெதுப்பாய் இருப்பாயானால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ குறையா இருக்கிற, நான் உன்னை வாந்தி பண்ணி போட்டுருவேன். நீ குறையா இருக்கிற, நான் அளந்து பார்க்கும் பொழுது நீ எல்லாவற்றிலும் குறையா இருக்கிற, உன்னை வாந்தி பண்ணி போட்டுருவேன். ஆண்டவர் கண்டிக்கிறார், உணர்த்துறார். 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 13 முதல் 16 வசனங்களில மனேசே ராஜா, எசேக்கியா ராஜாவினுடைய மகனாகிய மனேசே விக்கிரக தோப்புகளை விக்கிரகங்களை செஞ்சதினாலே ஆண்டவர் அந்த ஆலயத்தை அளந்து பார்த்தா, அவனை அளந்து பார்த்தா, ஜனங்களை அளந்து பார்த்தா ஆண்டவர் விட்டு தூர போனார்கள். பரிசுத்தம் இல்லை, ஆராதனை இல்லை, துதி இல்லை, ஸ்தோத்திரம் இல்லை, தேவனை விட்டு தூர போனார்கள், குறைகளை கண்டார்கள். ஆண்டவர் அவைகளை நிர்மூலமாக்க ஆண்டவர் திட்டம் கொண்டார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில உன்னை ஆண்டவர் அளந்து பார்த்தால் பரிசுத்தம் எவ்வளவு இருக்கு, உன்னை ஆண்டவர் அளந்து பார்த்தால் ஜப வாழ்க்கை எவ்வளவு இருக்கு, வேத வாசிப்பு எவ்வளவு இருக்கு, கர்த்தரை தேடுகிற ஆலயத்துக்கு போறது எவ்வளவு இருக்கு, உன் வார்த்தை, பேச்சு, உன்னுடைய கண்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், உன் நடக்கை, வார்த்தை, உன்னுடைய வாழ்க்கை, பரிசுத்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு, நல்லா கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? தேவன் நிறைவை எதிர்பார்க்கிறார். குறைகளை நிறைவாக்கி நடத்துகிற ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எஸ்தர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 14 வசனம், 6ஆம் அதிகாரம் 4 வசனம், 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் அருமையாக 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் 9, 10, எஸ்தர் புஸ்தகமே 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள் எஸ்தர் புஸ்தகத்துல ஆமான் செய்ய வைத்த தூக்கு நூல், தூக்கு மரம், சாரி தூக்கு மரம். அந்த தூக்கு மரத்தை மொர்தெகாயை தூக்குல போட வேண்டும் என்று செய்து வைத்தான். தான் செய்த குறை, அவனிடத்தில் இருக்கிற குறைனாலே ராஜா அளந்து பார்த்தார், எஸ்தர் அளந்து பார்த்தாங்க. அந்த தூக்கு மரத்துல மொர்தெகாயை போடவில்லை, ஆமானை போட்டு விட்டார்கள். நீங்க எந்த அளவுல இருக்கிறீங்க? மற்றவங்களை குறை சொல்லிக்கொண்டு, மற்றவங்களை குறை கூறிக்கொண்டு எந்த அளவுல நீங்கள் குறையா இருக்கிறீர்கள்? ஆண்டவர் உன் நிறைவை பார்க்கிறார். அதுக்காக தான் ஜீவனை நமக்கு கொடுத்து இருக்கிறார், மனம் திரும்ப சொல்லுவதற்காக. ஆதில் கொண்டிருந்த அன்பை விட்டாய், ஆதில் கொண்டிருந்த பரிசுத்த விட்டாய், ஆதில் கொண்டிருந்த ஜப கூடுதலையும், ஆதில் கொண்டிருந்த குடும்ப ஜபம், ஆதில் கொண்டிருந்த பரிசுத்த வாழ்க்கை எண்ணங்கள், ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது, கொடுப்பது, ஜெபிப்பது, துதிப்பது, வேத வாசிப்பது, ஆண்டவருக்காக அக்கினியா எழும்புவது இப்பொழுது மங்கி போயிருக்கிறாயா? ஆண்டவர் அளந்து பார்க்கிறார், அளவுகோல் வைத்திருக்கிறார். அது இல்லாவிட்டால் ஆண்டவர் தூக்கு கயிறு வைத்திருக்கிறார், தூக்கு போடுவதற்காக. அன்றைக்கு ஒவ்வொரு மனிதன் தவறு செய்யும் பொழுது அவர்கள் தூக்கு தண்டனை இருந்தது, தூக்கு போடுவாங்க. அதுக்கு அடுத்தது நாடு கடத்தி ஆயுசு நாட்கள் முடிவரையும் உயிரோடு வைத்திருப்பார்கள். அதுல மிக முக்கியமாக அந்தமான் சிறைச்சாலையா இருந்தது. இப்பொழுது அங்கங்க இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளில வைத்திருக்கிறார்கள் ஆயுள் தண்டனையாக. அந்த தூக்கு கயிறை கொஞ்சம் மாற்றி இருக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் மாற்றவில்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவரை பின்பற்றாதவர்கள், அவரை ஆராதிக்காதவர்கள் வருகிற கடைசி இரண்டாம் வருகையில இயேசு அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளிவிடுவார். தண்டனை உண்டு. ஆண்டவர் தூக்கு நூலை வைத்திருக்கிறார், மனம் திரும்பு. ஆண்டவர் கரத்துல தூக்கு கயிறு வைத்திருக்கிறார், மனம் திரும்பு. குறைகள் நிறைவானா தூக்கு நூலோடு சரி, இல்லாவிட்டால் தூக்கு கயிறு ஆண்டவர் வைத்திருக்கிறார். மனம் திரும்ப வேண்டும். அப்போஸ்தலர் புஸ்தகம் 5:30 இயேசுவை கொலை செய்தார்கள். அப்போஸ்தலர் 10:39 சிலுவையில் அறைந்தார்கள். கலாத்தியர் 3:13 தூக்குல மரத்துல தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். இயேசு மரணத்தை ஜெயித்தார். இயேசு நமக்காக மரணத்தை ருசி பார்த்தார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில எகிப்து தேசத்துல நடந்த சம்பவம் தெரியும். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் சுயம் பாக்கியங்களின் சுயம் சுயம் பாக்கிகளின் தலைவன் ஒரு சொப்பனம் கண்டான். அது யோசேப்பு சொப்பனத்துக்கு விளக்கம் தந்தார். ஆவணமாகவே ராஜா அவனை தூக்கு கயிறினாலே தூக்கி போட்டார், அவன் செய்த தவறுனாலே. ஆகையினால ஆண்டவர் கரத்துல தூக்கு கயிறு இருக்கு. எண்ணாகமம் 25:4 வசனம், உபாகமம் 21ஆம் அதிகாரம் 22, 23ல அன்றைக்கு சத்துருக்களை தூக்கு மரத்துல தூக்கு போட்டார்கள். யோசுவா காலத்திலும் இஸ்ரவேல் காலத்திலும் 31 ராஜாக்கள் மேற்கொண்டார்கள். 7 ஜாதிகளை சதறடித்தார்கள். யோசுவா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல ராஜாக்களை தூக்கு மரத்துல தூக்கு போட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தன்னுடைய ஜனங்களுக்கு விரோதமாக தவறு செய்தார்கள். இன்றைக்கும் அநேக இடங்களிலே மிக கொடுமையான தவறுகளை செய்கிறவர்களை அரசாங்கமானது தூக்கு போடுகிறதை பார்க்கிறோம். அரசாங்கமே இப்படி செய்தென்றால் ஒரு மனிதனே நாட்டுக்கு துரோகம் செய்கிறவனை தூக்கு மரத்துல போடுகிறார்கள். அவனுக்கும் தூக்கு நூல் கொடுக்கிறார்கள் அவனுடைய குறைகளை திருத்துவதற்காக. பட் அந்த சீர்திருத்தத்திலையும் திருந்தவிட்டால் அவனை தூக்குல போடுகிறத பார்க்கிறோம். உலகமே இப்படி செய்தால் உலகத்தையும் எல்லாவற்றையும் உன்னையும் என்னையும் படைத்து ஆண்டவர் எதிர்பார்க்கிற தன்னுடைய மடியில வைத்துக் கொள்வதற்கு எதிர்பார்க்கிற நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் எந்த அளவுல மாற்ற விரும்புகிறார். தவணை கொடுக்கிறார், சீர்திருத்தத்தை கொடுக்கிறார், சபைகளை கொடுத்திருக்கிறார், ஜெப வீரர்களை கொடுத்திருக்கிறார், ஊழியர்களை கொடுத்திருக்கிறார், பைபிளை கொடுத்திருக்கிறார். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆங்காங்க சபைகளில அந்தந்த பட்டணங்களில் அந்தந்த ஊர்ல சபைகளில சேர்ந்து இயேசுவே ரட்சகர், இயேசுவே தெய்வம் என்று சொல்லி மனம் திரும்பி நாம் ரட்சிக்கப்படும் போதுதான் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை மாற்றுகிறவரா இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய கரத்துல தூக்கு நூலா தூக்கு கயிறா எது இருக்கு? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும், கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே தேவனுடைய கரத்திலே தூக்கு நூலா தூக்கு கயிறா எது இருக்கு தண்டனை? ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மனம் திரும்பினால் மன்னிப்பு உண்டு, மனம் திரும்பினால் ஆசீர்வாதம் உண்டு, மனம் திரும்பினால் நம்முடைய ஆண்டவர் பரலோகத்தை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ஆகையினாலே ஆண்டவருடைய கரத்திலே தூக்கு நூலா தூக்கு கயிறா நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்? மனம் திரும்பினால் ஆண்டவர் நம்மை அளந்து ஆலயத்தில் வைத்துக் கொள்வார். மனம் திரும்பாவிட்டால் ஆண்டவராகி தேவன் நம்மை தூக்கு நூலால தூக்கி போடுவார். தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளுவோம், இரண்டாம் மரணத்துக்கு தப்பித்துக் கொள்ளுவோம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவோம், இயேசுவுக்காக வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.
எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் சித்தமானால் இன்னொரு பாகத்துல சந்திக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you all. God bless you. God bless you.